பல கிராமங்களில் தனி ஆளாக இந்த தேவாரம் திருவாசகம் கற்றுக் கொடுத்தல், திருப்பாவை திருவெம்பாவை போன்றவைகளை சொல்லுதல், ராமாயணம் மகாபாரதம் போன்றவைகளை சொல்லுதல், இந்த ராமாயணம் மகாபாரதம் போன்றவைகளை எல்லாம் சிறு சிறு நாடகங்களாக, தெருக்கூத்துன்னு அந்த காலத்துல சொல்லுவோம், அது மாதிரி நடித்து காட்டுவதன் மூலமாக மக்களுக்கு இந்து மதத்தை அவர்களுக்குள் விதைத்த, நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த கிராமங்களில் தேவாரம் திருவாசகம் திருப்பாவை திருவெம்பாவை சொல்லுகின்ற, ராமாயணம் மகாபாரதம் சொல்லுகின்ற அவர்களுடைய சேவை சாதாரணமானதல்ல. மே மாசம் கோடை விடுமுறை நேரத்துல, சித்திரை மாசம் அந்த காலகட்டத்துல மகாபாரதம் சொல்வார்கள், மார்கழி மாதம் ராமாயணம் சொல்வார்கள். எனக்கு நல்ல நினைவு இருக்கு. காலையில கதை சொல்வார்கள், சாயந்தரம் அதே பெரியவங்களே வேஷமெல்லாம் போட்டுக்கிட்டு நாடகமாக தெருக்கூத்தாக நடத்துவார்கள். அவர்கள் எல்லாம் அவர்களுடைய தியாகங்கள், சேவைகள், அவர்கள் எல்லாம் இந்து மதத்திற்கு செய்கின்ற சேவைகள் அளப்பரியது. அந்த சேவைகளை செய்கின்றவர்கள் அவர்களையெல்லாம் கண்டறிந்து இந்த 4 மாதம் சாதுர்மாசியத்தில் அவர்கள் எல்லோருக்கும் குறைந்தபட்சம் 1000 பேருக்காவது 1 லட்சம் பணத்தோடு கூடிய கைலாச ஞான சிரோமணி விருது வழங்குகின்றோம். கைலாசத்தின் அன்பர்கள், பக்தர்கள் மட்டுமில்லாம பொதுமக்கள் கூட யாரை வேண்டுமானாலும் இந்த விருதுக்காக நீங்க நாமினேட் பண்ணலாம். நாமினேஷன் பண்றது பெரிய ப்ராசஸ் இல்ல. இந்த kailasa.org இமெயிலுக்கு யாரை நீங்க நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அன்னதானம் பண்றவங்க அவங்களுடைய பேரு, விவரம், தொலைபேசி எண் சேர்த்து அனுப்பிட்டீங்கன்னா போதும். நாங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அந்த விருதை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.